Hi friends, welcome to our Queen's Kitchen. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான வெரைட்டி ரைஸ் சாம்பார் சாதத்துக்கு பொருத்தமான உருளைக்கிழங்கு பொரியல் தாங்க. எவ்வளோ ஈஸியாகவும் எவ்வளோ சுவையாகவும் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ கடாயை அடுப்பு மேலே ஃபுல் ஃப்ளேமில் வச்சு சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் ஒரு கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு அரை ஸ்பூன், இப்போ டிஸ்பிளேயில் காட்டுற வெங்காயம் சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. அப்புறம் பூண்டு ஒரு நாலஞ்சு பூண்டு, பெரிய பல்லு பூண்டு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் பட்டாணி இருந்தது, அதையும் வந்து நாங்கள் ஆட் பண்ணிட்டோம். இப்போ ஒரு பெரிய தக்காளிங்க இது, அதை பொடியாக நறுக்கி நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க, ஏன்னா அது தீஞ்சிடக்கூடாது. மூடி போட்டுடுங்க, நல்லா வெந்துடும். நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம தேவைக்கு அளவு உப்பு, உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன், இந்த உப்பு தான் போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், அதாவது கலவை மிளகாத்தூள், தனியாவோட சேர்ந்து அரைச்ச மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் முந்நூறு கிராம் உருளைக்கிழங்குங்க, அதை நல்லா தோல் சீவிட்டு பொடியாக நறுக்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி நல்லா சுண்டுற வரைக்கும் ஃபுல் ஃப்ளேமில் இருக்கட்டும். சுண்டு முக்கால்வாசி சுண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி இருக்கும் இல்லையா, அதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ மூடி போட்டு கிளறி பார்த்துட்டே இருங்க. ஏன்னா உருளைக்கிழங்கும் நல்லா வேகணும். அதில் இருக்க மசாலா ஐட்டம்லாம் வெந்துடுச்சு. மசாலா ஐட்டம் எல்லாம் அது கூட நல்லா மெர்ஜ் ஆகணுங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடுங்க. ஜஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கூட ஆகலைங்க. இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு, எண்ணெய் தனியாக பிரிஞ்சிட்டு வருது பாருங்கள். பட்டாணி உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பரான டேஸ்ட் உள்ளது. வெரைட்டி ரைஸ் சாதத்துக்கு நல்லா இருக்கும். கொத்தமல்லி தழை போட்டு கார்னிஷ் பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.